வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வின்சென்ட் பச்சைமால். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது GIVIEO Naturals channel. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, சங்குப்பூ பற்றி சில மருத்துவ குணங்களையும் அதில் நம்ம எப்படி டீ செஞ்சு பருகி அதனுடைய பயனை எப்படி அடையலாம்ங்கிறத ஒரு வீடியோவாக நாங்கள் இப்போது உங்களுக்கு சொல்ல போகிறோம். முதல்ல நம்ம அந்த சங்குப்பூ, சங்கு குப்பின்னு சொல்லுவாங்க, இது சங்குப்பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூவோட பற்றி இதோட மருத்துவ குணங்களை நம்ம இப்போ முதல்ல பார்க்க போகிறோம். இந்த சங்கு பூவை பொடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்ல பொடுகு தொல்லை நீங்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அப்புறம் இது கல்லீரல் பிரச்சனையை சரி செய்கிறது. அப்புறம் சரும பிரச்சனைகளை சரி செய்யும், அதாவது ஒற்றை தலைவலியை குணப்படுத்தும். அப்புறம் இந்த முடியை நல்ல மென்மையாக ஆக்கும் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சங்குப்பூ பவுடரை பொடியாக்கி ஹேர் மாஸ்க்காக பயன்படுத்தலாம். அப்புறம் சங்குப்பூவை பொடி பண்ணி தண்ணியில் கொதிக்க வச்சு கஷாயமாக குடிக்கலாம். அப்புறம் இதுலேருந்து வருகிற சாறை எடுத்து மருத்துவ பயனாக யூஸ் பண்ணலாம். அப்புறம் சங்கு பூவை பயன்படுத்தி நம்ம வந்து டீயாகவும் தேநீராகவும் குடிக்கலாம் இதை. இப்போ நம்ம எப்படி இதை தேநீராக குடிக்க போகிறோங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், டீ போடுறதுக்கு தேவையான பூவெல்லாம் நம்ம பறித்து வந்துட்டோம். ஒரு அடுப்பில் ஒரு கப்பு 2 கப்பு தண்ணி விட்டு ஒரு 10 பூவை போட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சிங்கன்னு வச்சிங்களா, தண்ணி கொதி வந்த உடனே இந்த மாதிரி ப்ளூ கலரில் மாறிடும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு லெமன் இதில் புழிஞ்சு விட்டிங்க அப்படின்னா நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் இதில் இன்றைக்கி வந்து என்ன இனிப்புக்கு என்ன பண்ண போகிறேன்னா, ப்ரௌன் சுகர், அதாவது கரும்பில் செய்யப்பட்ட சுகரில் இதை கொஞ்சம் ஆட் பண்ணி இதை நான் வந்து பருக போகிறேன். இப்போ பாருங்கள், சுகர் ஆல்ரெடி நான் கப்பில் சேர்த்துட்டேன். அதை அப்படியே வடிகட்டி அதை குடித்தோன்னு வச்சிங்களா, நமக்கு இருக்கிற நிறைய வியாதிக்கு இது வந்து சரியாகும். மனதுக்கு நிம்மதி வரும், மன சோர்வு மாறும். அப்புறம் அந்த சுகருக்கு நல்லது. இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. நான் முன்பு சொன்ன மாதிரி ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. இது ரோட்டு ஓரங்களில் நிறைய இடத்துல இந்த செடி பூத்திருக்கும். தேவைப்படுறவங்க இதை பறித்து டீயாக போட்டு குடித்து அதோட பயனை யூஸ் பண்ணுங்கள். யாருக்காவது வேணும் அப்படின்னா கேளுங்க. நாங்கள் இதை வந்து ட்ரை பவுடராக்கி இது உலர்ந்த பூவை மாற்றி இதை வந்து டீ செய்வதற்கு யாருக்காவது தேவைப்பட்டால் கொடுக்கலாம். யாராவது தேவைப்பட்டால் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஏரியாவில் மலைப்பகுதியில் நாங்கள் இருக்கோம். இங்கே வந்து நிறைய இது கிடைக்கும். இங்கே பாருங்கள், குடிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். ஒரு கசப்பு எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி இந்த பூ உங்களுக்கு தேவைப்பட்டு அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வின்சென்ட் பச்சைமால். நன்றி, வணக்கம்.